கோவை மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் கோவை சாயிபாபா காலனி கே கே புதூர் பகுதியில் கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வாழ்த்துக்களுடன் மாநகர் மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் தமிழ் புத்தாண்டு தமிழர் திருநாள் சமத்துவ pongal விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முன்னிட்டு மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தொடங்கி வைத்து வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். மாநகர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் சத்யா கோவை தங்கம் தலைமையில் வேலாண்டிபாளையம் பகுதி திமுக செயலாளர் ஏ எம் கிருஷ்ணராஜு வரவேற்புரையில் கழக சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் மணி சுந்தர், மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ் எம் பி முருகன், மாநகர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி தலைவர் ராஜாமணி, துணை அமைப்பாளர்கள் எஸ் பி அருள்குமார், கி Devadas, Jawahar, P M Ramamoorthy, Jawahar Ramkumar, Madan, N J Shahjahan, K Madankumar, S Murugan முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சாய்பாபா காலனி பகுதி செயலாளர் கே எம் ரவி, அணிகளின் அமைப்பாளர்கள் நா. பாபு, தி கண்ணன், வட்டக்கழக செயலாளர்கள் நாற்பத்தி இரண்டாவது வார்டு கே பிரவீன்ராஜ், எம் சி நாற்பத்தி மூன்றாவது வார்டு ஆர் சிவகுமார், நாற்பத்து நான்காவது வார்டு என் பொன்ராஜ், வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர்கள் சி பி அருண் பிரகாஷ், பகுதி கழக நிர்வாகிகள் மைத்திரி நடராஜ், எல் நாகராஜ், ராஜேந்திரன், லதா மகேஸ்வரி, ஆர் சுந்தரராஜன், மகேஸ்வரன், ராஜேஷ் கிருஷ்ணன், வட்டக்கழக நிர்வாகிகள் பி எல் ஏ இரண்டு பாக முகவர்கள், கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.